அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்து சமய அறநிலையத்துறை முன்னாள் ஆணையர் வீரசண்முகமணி கைது செய்யப்பட்டிருக்கிறார். சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு சிறப்பு அதிகாரி பொன் மாணிக்கவேல் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில் சிலை தயாரிப்பில் முறைகேடு என வழக்கு பதியப்பட்ட நிலையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நமது செய்தியாளர் அன்சர் அலியிடம் கேட்டு பெறலாம். அன்சர் அலி, முன்னாள் ஆணையர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், என்ன வழக்கு, விவரம் என்ன?
காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்ப ஏகாம்பரநாதர் கோயிலில் சோமாஸ்கந்தர் சிலை தயாரிக்க உபயதாரர்களிடமிருந்து வாங்கிய தங்கத்தை பயன்படுத்தாமல் தங்கம் வசூலில் முறைகேடு என முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு ஏற்கனவே தலைமை ஸ்தபதி முத்தையா மற்றும் கவிதா ஆகியோர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் இந்த வழக்கில் தொடர் விசாரணை நடத்தி வந்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு சிறப்பு அதிகாரி பொன் மாணிக்கவேல் இந்து அறநிலையத்துறை இந்து அறநிலையத்துறை முன்னாள் ஆணையர் வீர சண்முகமணியை இந்த விவகாரத்தில் கைது செய்திருக்கிறார். ஏனென்றால் இந்த சோமாஸ்கந்தர் சிலை தயாரிப்பில் தங்கம் எட்டு கிலோ தங்கத்தில் ஒரு கிராம் கூட பயன்படுத்தப்படவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அந்த விசாரணையில் இவருக்கும் தொடர்பு இருப்பதாக தற்பொழுது இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அந்த பழனியில் சிலை தயாரிப்பு உள்ளிட்ட பல்வேறு புகார்கள் இருந்த நிலையில் முத்தையா ஸ்தபதி இந்த வழக்கிலும் இந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் உள்ள சோமாஸ்கந்தர் சிலை தயாரிப்பிலும் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது இந்த வழக்கில் தொடர்புடைய இந்து அறநிலையத்துறை முன்னாள் ஆணையர் வீர சண்முகமணி கைது செய்யப்பட்டிருக்கிறார். மகேஷ்.